மகா அன்னாபிஷேகம் அன்று சிவனை தரிசித்தால் அவர்கள் தலைமுறைக்கு உணவு பஞ்சம் வராது. ஐப்பசி மாத பௌர்ணமி, இது சிவபெருமானுக்கு மிகவும் விசேஷமான நாள். அன்று சந்திரன் முழு பொலிவுடன் பிரகாசிப்பார். இதுவே சந்திரன் தனது சாபத்திலிருந்து விடுபட்ட நாள் என்று புராணங்கள் கூறுகின்றன. அந்த நாளில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வது கோடி சிவலிங்கங்களை தரிசித்த பலனை தரும் என நம்பப்படுகிறது. ஏனெனில் அபிஷேகத்தில் ஒவ்வொரு அன்னத்திலும் ஒரு சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகம் கூறுகிறது. அன்னம் இது நில தத்துவத்தை பிரதிபலிக்கிறது. அதனை சிவலிங்கத்தின் மீது சாத்துவது பிரபஞ்சத்தையே சிவனிடம் அர்ப்பணிப்பது போல. மேலும் இந்த விழா நமக்கு ஒரு பெரிய பாடம் சொல்லுகிறது. அன்னம் வீணாக கூடாது, உணவு புனிதம், அது சிவனுக்கே சமம். ஆகையால் இந்த ஐப்பசி பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்து அவரின் அருளால் உங்கள் வாழ்க்கையும் பொலிவுடன் மலரட்டும்.